எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா சார்பாக உமாச்சந்திரா பிரகாஷ் என்பவர் வந்து ஒரு தகவலை வந்து பதிவிட்டிருக்கிறார்.
ஜூலை
ஒன்பதாம் தேதி காலை பாராளுமன்ற அமர்வுக்கு முன்பதாகவே டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தொடர்பு கொள்வதற்கு எடுத்த முயற்சிகள் பயனளிக்கவில்லை.
வந்து
திலீபன் அண்ணா அந்த இடத்துல வந்து நீங்க உண்ணாவிரத போராட்டம் தான் முன்னெடுக்க போறீங்களா
உண்ணாவிரதம் என்பது வந்து கடைசி கடைசி ஆயுதம்.
மாதிரி தமிழ் பேசுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் வந்து எனக்கு இரண்டு கண்கள் மாறி அதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள்.
இது
எனக்கு எல்லாருமே இல்ல. ஒன்று, நான் தமிழ் அரசியல்வாதிகளால் தான் எனக்கு பிரச்சனைக்கு உட்பட்ட நான் நான் உண்மையா அரசியலை வெறுக்கின்றேன். அதனால் ஒருபோதும் நான் அரசியலுக்கு வரமாட்டேன். ஒரு வேளை வரைக்குமே அமைச்சர் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பற்றி ஒன்றுமே கதைக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை வந்து ஒரு ஆள் ஆணித்தனமா முன்வைத்திருந்தார். அது
அப்படி பார்க்கும்போது எனக்கு மூன்று நேரம் கால் பண்ணி எங்கே இருக்கிறீர்கள், சுகமாக இருக்கிறீர்களா, உங்களுடைய பாதுகாப்பு என்ன மாதிரி என்று அவர் சொல்லிக் கொண்டிருப்பது எனக்கு மனதுக்கு ஆறுதலை தருகின்றது.
ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா இறுதியா போட்ட லைவ்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார், அதுவும் குறிப்பா இந்த முறை தமிழ் சிங்களம் வந்து இரண்டு மொழியிலேயே வந்து குறிப்பிட்ட நேர இடைவெளியில வந்து லைவ் விட்டுருக்கிறார். அப்ப அந்த டைம்ல மக்கள்கள் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா என்ன மாதிரி பதில் அளித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ராமநாதன் அர்ஜுனாவின் அரசியல் பிரவேசம் சம்பந்தமாக வந்து ஒரு குழப்பமான முடிவு ஒன்று இருந்தது. இவர் அரசியல்ல நிக்கிறதுக்காகத்தான் இப்படியான விஷயங்கள் செய்கிறாரான்னு சொல்லி அதற்கு வந்து தெளிவாக வந்து இந்த லைவ்ல வந்து அவரை சொல்லியிருக்கிறார். என்று சொன்னா நான் ஏற்கனவே முதல் போட்ட வீடியோல சொல்லியிருப்பேன், டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்து ஷேர் பண்ற போஸ்டர்ல வச்சுக்கொண்டு நீங்க முடிவு பண்ண இயலாது அவர் அரசியலுக்கு வருவேரா இல்லையா என்று அவரது மைண்ட் செட்ல என்ன இருக்குன்னு சொல்லி அவரால் அவர் சொன்னாதான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்று சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம அவர் லைவ் போட்ட நேரத்துல இருந்து இப்ப வரைக்கும் வந்து என்னென்ன போஸ்டுகள் ஷேர் பண்ணி இருக்கிறார், மற்ற யார்ட்ட போஸ்டுகளுக்கு வந்து அவர் கமெண்ட் பண்ணி இருக்கிறார் என்ற விஷயத்தையும் வந்து இந்த வீடியோல நாங்க தெளிவா பார்த்துக் கொள்ளலாம். முதலாவது வந்து லைவ்ல என்னென்ன கதைச்சாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இவர் விடியல இருந்து எத்தனையோ நேரமா வந்து மினிஸ்ட்ரிக்கு முன்னால நின்றுக்கிறார். அவரை வந்து அலைக்கழிய வச்சிருக்கிறாங்க, அவரை வந்து காத்திருக்க வச்சிருக்கிறாங்க. அப்ப தன்னை இவ்வளவு நேரம் காத்திருக்கத்தான் வச்சிருக்கிறாங்களே தவிர தனக்குரிய பதில் எதுவும் கிடைக்கவில்லை. இப்படியே போகுமாக இருந்தால் தாம் அந்த புதன்கிழமை இன்றைக்கு வந்து, அதாவது நாளைக்கு வந்து வியாழக்கிழமை தனக்குரிய போராட்டத்தை தொடங்குவோம் என்று சொல்லி சொல்லி இருந்தார். அதுலேயும் வந்து ஒரு சில ஆட்கள் வந்து நீங்கள் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்க போறீர்களா என்றால் சொன்னால் நல்லூர் என்று சொல்லி அவர் மென்ஷன் பண்ணிக்க வந்து திலீபன் அண்ணா அந்த இடத்துல வந்து நீங்க உண்ணாவிரத போராட்டம் தான் முன்னெடுக்க போறீங்களா, அப்படிப்பட்ட ஐடியா உங்களுக்கு இருக்கான்னு கேட்க, இப்போதைக்கும் வந்து எனக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் உடன்பாடு இல்லை. இறுதி கட்டமாக இந்த கைமீறி போகும் மக்களுக்கு தான் நல்ல நல்லது செய்யணும் என்று சொன்னா நான் அந்த இடத்துல வந்து அதையும் நான் செய்ய தயார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
உண்ணாவிரதம் என்பது உண்மையா? உண்ணாவிரதம் என்பது வந்து கடைசி கடைசி ஆயுதம்.
இதுக்கு அங்கால டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு வந்து ஏற்பட்ட லைவ்ல ஒரு கொமெண்டல் வந்திருக்கு. அந்த கொமெண்ட்ல ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு நல்லா இங்க கிளிக் ஆயிருக்கு. அது சம்பந்தம் தான் அது சம்பந்தமா தான் பார்க்க போறோம்.
அதுலயும் குறிப்பா ராமநாதன் அர்ஜுனா தற்கொலை படை என்று சொல்லி ஒரு பேஸ்புக் ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்குது. அப்ப அதுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, தயவு செய்து இதுக்கு ரிப்போர்ட் அடிச்சு விடுங்கோ, இது வந்து எனக்கு எனக்கு என்ன பிரச்சனைகளை கூட்டுற விதமாக தான் இந்த பேஸ்புக் ஐடி அமைந்திருக்கும், இதுக்கு நீங்க ரிப்போர்ட் அடிங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
டாக்டர் அர்ச்சுனா தற்கொலைப்படை ஏண்டா இப்படி எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி மனுஷரை பயப்படுத்துறீங்க? நேற்று வரை இரவு இறங்கிட்டாங்களாக்கள்.
அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழ் மக்களுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன், அதிலும் குறிப்பா தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் எனக்கு இரண்டு கண்கள் மாதிரி, தமிழ் பேசுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் வந்து எனக்கு இரண்டு கண்கள் மாதிரி, அதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள், எனக்கு எல்லாருமே ஒன்றுதான், நான் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி தெளிவா சொல்லியிருக்கிறேன். அதுல குறிப்பா வந்து அவர் இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். எம் பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து இரண்டு மத்தியாளங்கள் வந்து தான் கலந்துரையாடியதாகவும் தன் பேச்சை எதையும் கேட்கவில்லை சம்திங் ஏதோ அது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து முன்வைத்திருந்தார்.
ஆமல் ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் தன்னுடைய பண உதவி செய்வர் ஒருவரிடம் சொல்லியிருக்கிறார், நான் போனேன், ரெண்டு மணித்தியாலம் கதைத்தேன், நான் அவரிடம் சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கவில்லை என்று. இதெல்லாம் சுத்தமான பொய். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. உங்களை அரசியல்வாதிகளை நம்பித்தான் பொதுமக்கள் உங்களுக்கு வாக்கு போடுகிறார்கள். அந்த வாக்குகளை வைத்துக்கொண்டு நீங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவதும் பிள்ளைகளை படிப்பிப்பதும் அவர்களுக்குரிய எதிர்காலத்தை பார்ப்பதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் என்னுடைய மனைவி பிள்ளைகளையுமோ இல்லாட்டி என்னுடைய எதிர்காலத்தையோ என்னுடைய தொழிலையோ எல்லாத்தையுமே விட்டு போட்டு தான் பொதுமக்களுடைய இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்தேன். நான்
ஒரு பொய் உரைத்திருக்கிறீர், அதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அப்பட்டமாக லைவ்ல சொல்லியிருக்கிறீர். இதுக்கு அங்கால ஒரு கேள்வி ஒன்று வந்தது, நீங்க அரசியலுக்கு வரப்போகிறீர்களா இல்லையா என்ற சம அது சம்பந்தமான கேள்வி ஒன்று வந்தது. அதே நேரத்துல வந்து
நீங்கள் ஒன்றுக்குமே பயப்பட தேவையில்லை அரசியல்வாதிகள். நான் ஒரு நாளுமே வந்து அதாவது நேரடி பொலிட்டிக்ஸில் இறங்கி உங்களுடைய வாக்கு பலங்களை இல்லாமல் போய் செய்ய மாட்டேன். நீங்கள் தாராளமாக செய்கின்ற உங்களுடைய அரசியலை செய்து கொண்டே இருக்கலாம்.
நீங்களே இந்த இப்படி தே தமிழ் தேசிய அதாவது தமிழ் அரசியல்வாதிகளை தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளை எதிர்த்து கொண்டே இருக்கிறீங்கன்னு சொல்ல, நான் தமிழ் அரசியல்வாதிகளால் தான் எனக்கு பிரச்சனைக்கு உட்பட்ட நான் நான் உண்மையா அரசியலை வெறுக்கின்றேன், அதனால் ஒருபோதும் நான் அரசியலுக்கு வரமாட்டேன். ஒருவேளை நல்ல ஒரு தலைமை உள்ள ஒருவர் வந்தார், அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறேன். தான் ஒருபோதும் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று ஆணித்தனமாக அர்ச்சனா வந்து அந்த லைவ்ல சொல்லி இருக்கிறேன். குறிப்பாக ஒருவர் இந்த கேள்வியை அழுத்தமாக கேட்டிருந்தார், நீங்கள் இதுவரைக்கும் அனைத்து அரசியல்வாதிகளையும் பற்றி குறை கூறி இருக்கிறீர்கள், ஆனால் இதுவரைக்குமே அமைச்சர் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பற்றி ஒன்றுமே கதைக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை வந்து ஒரு ஆள் ஆணித்தனமா முன்வைத்திருந்தார். அதுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா,
நீங்கள் யோசிக்கலாம், ஏன் டக்ளஸ் ஐயாவை பற்றி இவர் ஒன்றும் கதைக்கிறார் என்று. இப்பவும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஐயா அவர் நம்பிக்கை தந்திருக்கிறார்.
தனக்கு இது சம்பந்தமாக ஏதாவது செய்யலாம் என்று அவர் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால தான் நான் அவர் அவருடைய பெயரை பாவிக்கவில்லை. அவர் சில நேரம் தோ தோட்டு போகலாம். எல்லா நேரத்திலும் வந்து நாங்கள் கேபினெட் மினிஸ்டர் என்றால வந்து வேறு ஒரு மினிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறார்கள். எங்கள் டக்ளஸ் ஐயாண்ட கதையை கேட்பினமோ இல்லாட்டி பொதுமக்களோட குரலை கேட்பினமோ எனக்கு தெரியாது. பட் அவர் இந்த இந்த விஷயத்தில் கூட சுமந்திரன் ஐயாவோ சாணக்கியன் ஐயாவோ ஸ்ரீதரன் ஐயாவோ மாவை சேனாதிரை ஐயாவோ விக்னேஸ்வரன் ஐயாவோ கருத்து கூட தெரிவிக்கவும் இல்லை, ஒன்றுமே சொல்லவும் இல்லை. அப்படி பார்க்கும் போது எனக்கு மூன்று நேரம் கால் பண்ணி எங்கே இருக்கிறீர்கள், சுகமாக இருக்கிறீர்களா, உங்களுடைய பாதுகாப்பு என்ன மாதிரி என்று அவர் சொல்லிக் கொண்டிருப்பது எனக்கு மனதுக்கு ஆறுதலை தருகின்றது. அந்த விடயத்தில் நான் அவர் செய்த உதவியை நான் மறக்க மாட்டேன். இதுவரைக்கும் எனக்கு ஒரு எம்பி கால் பண்ணவும் இல்லை, என்னோட கதைக்கவும் இல்லை, என்னோட கதைக்கா
தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளை விட அவர் எனக்கு செய்த உதவிகள் வந்து மிக பெருசா இருக்குது. என்று சொன்னா அவர் இதற்கான ஒரு முடிவு கிடைப்பதற்காக வந்து ஒரு விதத்துல வந்து அவர் கஷ்டப்பட்டு இருக்கிறார். ஆனா வந்து ஒன்றுமே செய்யாமல் இந்த பிரச்சனையை கவனிக்காமல் ஏனென்று கூட பார்க்காமல் அவர் இருக்கவில்லை. முதலாவதாக அந்த இடத்துக்கு வந்தவர் அவர் தான் என்று சொல்லி அந்த இதுல வந்து தெளிவா அந்த கொமெண்ட்ல வந்து கொமெண்ட்டுக்கு தெளிவா வந்து அர்ச்சுனா பதில் சொல்லியிருந்து அதுக்கு வந்து இன்னும் ஒரு கொமெண்ட்டும் வந்துச்சு. அப்ப அவர் செய்யாத ஊழலா என்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று வரைக்க நீங்க எந்த காலத்துல நிக்கிறீங்கள், அரசியல்வாதிகள் யார் தான் புலவுறீல, ஆனா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு கதையோ இல்லாட்டி பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு கதையோ வைத்து அதை திருப்ப திருப்ப வந்து கதைக்க வேண்டாம். தற்காலத்துல இருக்கிற ஒழுங்கான அரசியல்வாதிகள்ல இவரும் ஒருவரா வந்து இருக்கிறார். அதுவும் வந்து மக்களுக்காக சமூக பணிகள் கணக்க செய்து கொண்டு வாரு என்று சொல்லி அவர் சார்பாகவும் கதைச்சிருந்தார். இப்ப இவற்றை இந்த கதையில இருந்து என்ன விளங்குது என்று சொன்னா, இப்ப ஏன் எங்களுடைய அரசியல்வாதிகள், எங்களுடைய தமிழுக்காக குரல் கொடுக்கின்ற அரசியல்வாதிகள், தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் வந்து இவ்வாறான விஷயங்களுக்கு குரல் கொடுக்கவில்லை? ஏன் எனக்கு முன்னுரிமை தந்து இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை என்றைக்கு வந்து நீங்கள் தானே முதல் வந்திருக்கணும், ஏன் நீங்க வரையில என்று சொல்லி அவரோட கேள்வியை முன்வைக்கிறார். ஓகே, அதுவும் வந்து அவர்கிட்ட பேஸ்புக்ல நீங்க அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயம் சொல்லிக்கலாம் வந்து எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. போன வீடியோல, முதல் வீடியோல அர்ச்சனா சம்பந்தமா போட்ட வீடியோல வந்து ஒரு கமெண்ட் வந்து நம்ம வடிவா உள்ளுக்க தாக்கிட்டு என்னன்னு சொன்னா, நீங்க வந்து பிரச்சனையை தூண்டுற மாதிரி கதைக்கிறீங்கள் என்று சொல்லி போடுறது. உண்மையாகவே வந்து நடப்பதை அப்படியே தான் சொல்கின்றேனே தவிர நான் எந்த ஒரு எக்ஸ்ட்ராவான வசனங்களை அதுல அச்சஞ்சு நான் கதைக்கவில்லை. அதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு தகவல் தற்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. அதாவது எதிர்கட்சி தலைவர் எங்களுடைய சஜித் பிரேமதாசா அவர்கள் அவர்களுடைய சார்பாக உமாச்சந்திரா பிரகாஷ் என்பவர் வந்து ஒரு தகவலை வந்து பதிவிட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா, சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பாக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் அவர் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, இந்த சாவச்சேரி பிரச்சனை சம்பந்தமாக இந்த பரவலாக அடிபட்டு கொண்டிருக்க வந்து தாங்கள் எத்தனையோ தடவைகள் வந்து உங்களுக்கு போன் பண்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தோம், இரவு பகல் பார்க்காமல் வந்து உங்களுக்கு நாங்கள் அதாவது நள்ளிரவு பன்னெண்டு மணி தாண்டியும் டாக்டர் அர்ச்சுனாவுடன் உமாச்சந்திரா பிரகாசுக்குரிய உரையாடல் கிடைக்க ஒரு சந்தர்ப்பம் வந்து அமையவில்லை. அவர்கள் தொடர்ந்து வந்து போன் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க, இவங்க ஆன்சர் பண்ணவே இல்லை என்று சொல்லி இவ ஒரு ஒரு குற்றச்சாட்டோ இவ்வாறான ஒரு பதிவு என்று சொல்லி முன் வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பல தடவைகள் உங்கள் தொலைபேசிக்கு முயற்சித்தும் பயனளிக்கவில்லை. எந்த நேரம் எத்தனை மணிக்கெல்லாம் தான் அடிச்சிருந்தனோ அந்தந்த நேரம் எல்லாம் அடிக்கல. இதை தாண்டி ஒருக்கு ஆன்சர் பண்ணி ஏன் நீங்க போன் எடுக்கல என்று சொல்லி வந்து அவர் குறிப்பிட்ட பதில் என்னன்னு சொன்னா, எனக்கு வந்து ஏகப்பட்ட போன் கால், நான் பப்ளிக் என்னுடைய நம்பரை கொடுத்தபடியே ஏகப்பட்ட போன் கால் வந்து நிக்குது, அதால வந்து எனக்கு இதை ஆன்சர் பண்ண இயலாம போட்டு நான் நம்பரை சேவ் பண்ணி வச்சிருந்தா நான் கட்டாயம் எடுத்திருப்பேன், புது நம்பர்ல இருந்து வந்தாலே எனக்கு தெரியல என்று சொல்லி இருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் உமாச்சந்திரா பிரகாசும் ஜூலை ஒன்பதாம் தேதி காலை பாராளுமன்ற அமர்வுக்கு முன்பதாகவே டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தொடர்பு கொள்வதற்கு எடுத்த முயற்சிகள் பயனளிக்கவில்லை. பாராளுமன்றத்துல இருக்கிறதுக்கு முன்னவும் அர்ச்சுனாக்கு வந்து போன் பண்ணி இருக்கணும், ஆனா அந்த முயற்சிகளும் பயனளிக்கவில்லை. என்னென்ன விஷயங்கள் நடந்தது இவர் சம்பந்தமான சொல்லி உமாச்சந்திரா பிரகாஷ் வந்து ஒரு பதிவு ஒன்று மேற்கொண்டிருக்கிறார். அதை நான் உங்களுக்கு இதுல ஸ்கிரீன் பண்றேன், நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அதற்கு வந்து டாக்டர் ராமநாத் அர்ச்சுனா என்ன மாதிரி பதில் அளிச்சிருக்கிறேன்னு சொன்னா, அது என்னுடைய பிழைதான் என்ற மாதிரி அவர் அதற்கு ஒரு பதில் ஒன்று அளிச்சு, இதுக்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து it's my fault, இது என்னுடைய பிழைதான் என்ற மாதிரி வந்து அதுக்கு அவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். அதுவும் வந்து இதுல ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இதை தாண்டி இன்னும் ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மூன்று நாட்களை மீண்டும் நான் எண்ணி பார்க்கிறேன், நான் இவற்றையெல்லாம் மறந்து பல நாட்கள் ஆகிவிட்டன, பழைய புள்ளிக்கு சென்று நிற்க விரும்புகின்றேன், தயவு செஞ்சு கனிவான வேண்டுகோள், என்னில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்து விடுங்கள், மீண்டும் ஒரே பாதையில் பயணிக்கலாம், நீங்கள் வைத்தியர்கள் ராஜி உடனே பயணியுங்கள், நான் சென்று வருகிறேன், தொடங்கியபடியே மீண்டும் முடித்து வைப்போம், உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள் நான் ஏதாவது பிழை விட்டிருக்கிறேனா என்று, உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள் நான் ஏதாவது பிழை விட்டிருக்கிறேனா என்று, அவ்வாறு பிழை விட்டிருந்தால் பொது வழியில் பேசி தீர்மானிக்கலாம், அந்த பக்குவம் எனக்கு கடவுள் தந்து விட்டார் என்ற மாதிரி ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறேன். உண்மையாவே வந்து ஒவ்வொரு பதிவும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சர்ச்சை ஏற்படுத்துற விதமாக இருக்கு. இதுக்கு என்ன ஒரு முடிவு கிடைக்கும் என்று சொல்லி மக்களும் நானும் பெரிய ஆர்வமாகவே இருக்கின்றோம். இதுக்கு என்ன முடிவு கிடைக்கும் என்று சொன்னா இது முடிகிற பிரச்சனை மாதிரி தெரியல, ஒன்றொன்றா தொட்டு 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 நீண்டு கொண்டே போவதே தவிர இதுக்கு ஒரு முடிவு வந்து கிடைக்கவில்லை. நானும் வந்து என்ன முடிவரா கிடைக்கும் இந்த வீடியோவை இந்த அர்ச்சுனா ராமநாதன் என்ற சாப்டரை என்னென்ன நிறைவுக்கு கொண்டு வரலாம்னு நான் யோசிக்கிறேன். உண்மையாகவே வந்து எனக்கும் தெரியல. தொடர்ந்து வார நாட்கள் தான் வந்து முடிவு எடுக்க போகிறது, அதாவது காலம் தான் பதில் சொல்ல போகிறது. காத்திருப்போம், உங்களுடன் நானும் சேர்ந்து காத்திருக்கின்றேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற வந்து எந்த கமெண்ட்ஸ்லயும் வந்து நேரெதிரான பல விமர்சனங்கள் வருகின்றது, அவற்றை எல்லாத்தையும் வந்து நான் ஏற்றுக்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த ஒரு விமர்சனத்தை தவிர நான் யாருடையும் பக்கச்சார்பாகவோ இல்லாவிட்டால் வந்து யாரும் ஒருவருக்கு பிரச்சனையை இன்னும் ஒருவரிடம் மூட்டி விடும் சம்பந்தமாகவோ இதுவரைக்கும் எதுவுமே கதைக்கவில்லை. அதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, உங்கள் கருத்துக்கள் அனைத்தும் வரவேற்கப்படுகின்றது. என்னில் ஏதாவது பிழை, இதை தவிர என்னில் ஏதாவது பிழைகள் இருந்தா, இல்லாட்டி இல்ல நீ சொல்ற பிள்ளை அந்த விஷயத்தை நான் அவதானிச்சிருக்கிறேன், அதை எனக்கு சுட்டி காட்டுங்கள். என்னிடம் பிழை இருந்தால் மாற்றிக்கொள்கிறேன். எனக்கு இதுவரை அவ்வாறு ஒரு பிழை இருப்பதாக தெரியவில்லை. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.